என் பெயர் மாரியம்மாள். நான் உடுமலைப்பேட்டையில் மகப்பேறு மருத்துவராக பணியாற்றி வருகிறேன். எனக்குள் இறை தேடல் நிறைய உண்டு. ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா டைமில் I have many time I have browsed in YouTube and Instagram and other things. அப்படி பார்க்கும்போது அம்மா வந்து நவாக்கரி பற்றி, திருமூலரோட நவாக்கரி பற்றி அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. வெரி சிம்பிள் லேடி, ரொம்ப எளிமையாக எல்லாரையும் அன்பாக கண்ணையா, தங்கம், பொண்ணுன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. யார் இவங்க இந்த காலத்தில் இவ்வளோ எளிமையாக இருக்கிறாங்களேன்னு தான் உள்ளே போய் பார்த்தோம். பார்த்த உடனே அவங்க ஃபோன் நம்பர் கிடச்சிது. கூப்பிட்டு பேசினோம். வாங்க தங்கங்களா, என்ன வேணாலும் எனக்கு தெரிஞ்ச அறிவை பூரா நான் கொட்டி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதே போல் வந்தோம். எங்களுக்கு எல்லாமே நிறைய கிடச்சிது. நவாக்கரியிலேருந்து அகஸ்தியர் மந்திரங்கள்லேருந்து நிறைய மந்திர ஜபங்கள். அவங்க வந்து இந்த உலகுக்கு இப்போ இருக்கிற இந்த நூற்றாண்டுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் அம்மா அவர்கள். இறைவனை உணர்ந்தவங்க வந்து கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லைம்பாங்க. அவங்க தங்களுக்கு என்ன கிடைச்சதோ அத்தனையும் கொடுத்துட்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட மிகப்பெரிய ஒரு அன்பாளராக இன்னைக்கு நமக்கு நிதர்சனமாக கிடைக்கக்கூடிய ஒரு பரம்பொருள் அவங்க. அவங்கள வந்து அடைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஆன்மீக தேவை கண்டிப்பாக இந்த இடத்துல எல்லாருக்கும் பூர்த்தி ஆயிரும். திருமூலரோட அவ்வளவு இதையும் அம்மா வந்து படித்து அதை எளிமையாக விளக்கம் கொடுத்து அதை அழகாக பேசியிருக்காங்க. புக்காவும் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய மந்திரங்கள் நம்மெல்லாம் அந்த தமிழ் புக்கில் உள்ளே போய் எடுத்து கூட பார்க்க முடியாது. அதெல்லாம் நமக்கு புரியிற மாதிரி எளிமையாக எப்படி உச்சரிக்கணும், எப்படி செய்தால் அதுக்கு நமக்கு பயன் கிடைக்கும், என்ன மாதிரி நம்ம வாழணுங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அதனால் அம்மாவோட இதை எல்லாரும் எப்படியாவது வாழ்நாளில் ஒரு தடவையாவது அவங்கள வந்து பார்த்துட்டிங்களா, உங்களுடைய ஜென்மத்தில் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக கைகூடும்.